الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم، طوبى لهم وحسن مآب.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய சிறப்பு வாய்ந்த தொழுகையாக இருக்கிற இரவு தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய மகத்தான அருளால் ஒவ்வொரு ரமலானுடைய மாதத்திலும் ஒவ்வொரு விதமான மார்க்க செய்திகளை, மார்க்க சொற்பொழிவுகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த காலங்களில் மரணம் முதல் மண்ணறை வரை என்கிற தலைப்பின் கீழாக பல மார்க்க உபதேசங்களை, செய்திகளை அறிந்து கொண்டோம். அதே போன்று மறுமையில் மனிதர்களுடைய நிலை எந்த மாதிரியாக இருக்கும் என்கிற போதனைகளையும் நாம் அறிந்து கொண்டோம்.
அதே போன்று உங்களில் சிறந்தவர் யார் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக ஒரு சிறந்த மனிதராக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் மார்க்கம் என்னென்ன பண்புகளை குணாதிசயங்களை எல்லாம் சொல்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். அதே போன்று கடந்த ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தானும் அவனுடைய ஊசலாட்டங்களும் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழாக ஷைத்தானிடத்திலிருந்து நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், அவனுடைய ஊசலாட்டங்களிலிருந்து நம்மை எப்படி நாம் சரிபடுத்தி கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனைகளையும் நாம் அறிந்து கொண்டோம். அந்த வகையில் இந்த மாதத்தினுடைய இந்த ரமலானுடைய தலைப்பாக முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும் என்பதனையும் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனையும் நம்முடைய மரணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், நாம் எப்படிப்பட்ட மரணங்களை அடைய காத்து கொண்டிருக்கிறோம் என்பதனையும் முஸ்லிம்களாக வாழ்ந்தவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹிற்காக இறை மார்க்கத்திற்காக அமைத்து கொண்டார்கள் என்பன போன்ற பல செய்திகளையும் படிப்பினைகளையும் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். பொதுவாகவே முஸ்லீமாக வாழக்கூடிய நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை என்பது அல்லாஹ்விற்குரியது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, யாருக்கும் இருக்காது. அனைவருமே அல்லாஹ்விற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இறைவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மரணம் வரை அப்படித்தான் வாழ்வோம் என்பதில் யாரும் மாற்று கருத்து சொல்ல மாட்டோம். ஆனால் உண்மையிலேயே அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? அப்படித்தான் நம்முடைய ஒவ்வொரு விதமான காரியங்களையும் நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, இந்த ரமலானுடைய மாதமே பெரிய ஒரு உதாரணம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நாம பள்ளிவாசல்ல எந்த அளவுக்கு தொடர்போடு இருந்தோம், எந்த அளவுக்கு தொழுகைகளை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தோம், எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்கிற ஒவ்வொரு விதமான காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தோம். ரமலான் வந்தவுடனே பள்ளிவாசல்ல கூட்டம் அலைமோதுகிறது, பள்ளிவாசல்ல நிரம்பி வழிகிறது. கூட்டத்திற்காக வேண்டி நம்ம தனியாக இந்த திரையை மாற்றி போட வேண்டும், இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் இன்றைக்கு செயல்பாடுகளை பார்க்கிறோம். இது ஒவ்வொரு ரமலானிலும் நடக்குது. ஆனால் ஏன் இது மற்ற மாதங்கள்ல மற்ற காலங்கள்ல மார்க்க சிந்தனை மார்க்க நெறியோடு நம்முடைய வாழ்க்கை இருப்பது கிடையாது? பல்வேறு விதமான மார்க்க விஷயங்களை நாம் கடைபிடித்தாக வேண்டுமே. அந்த மாதிரியான நிலையில் ஏன் நாம் ஒவ்வொரு கட்டங்களிலும் அமைத்துக் கொள்ளாமல் இருக்கிறோம்? அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அல்லாஹ்விற்காக இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்கிற வகையில் இருக்கிறதா? அல்லது நம்முடைய வாழ்க்கை மார்க்கம் சொல்கிற வழிக்கு மாற்றமாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் அலசி ஆராய்ந்து நம்முடைய காரியங்களை சீர்திருத்த வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை பார்த்து சொல்கிறார், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, ஒ நுசுகி என்னுடைய அறுத்து பலியிடுதல், ஒ மஹ்யாய என்னுடைய வாழ்வு, ஒ மமாத்தி என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லாமே அல்லாஹ்விற்குரியது. நான் இந்த உலகத்துல வாழ்றேன்னா சும்மா வாழல, என்னுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹுவால், அல்லாஹ் எந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கட்டமைத்தானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமுடைய நிலையாக இருக்க வேண்டும். அது அல்லாஹ் சொல்றான், நபியை பார்த்து சொல்றான், நீங்க இதை சொல்லுங்க, நான் தொழுகிறேன் என்றால் இறைவனுக்காக, நான் அறுத்து பலியிடுகிறேன் என்றால் இறைவனுக்காக, என்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக, என்னுடைய மரணம் வரை என்னுடைய செயல்பாடுகள் யாவும் இறைவனுக்காக என்கிற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு அதை சொல்லித் தருகிறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு. அவன் எப்படிப்பட்டவன்? எந்த விதமான இணை துணை இல்லாத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்குரிய வாழ்க்கை, என்னுடைய வாழ்வு மரணம் எல்லாம் அல்லாஹ்விற்குரியது. வபிதாலிக உமிர்து, இதை கொண்டுதான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன், இதுதான் நான் என்னுடைய ரப்பால் கட்டளையிடப்பட்ட மிக முக்கியமான அம்சம், இதை சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கிறான், வான அவ்வளுல் முஸ்லிமீன், நான் தான் முஸ்லிம்களில் முதன்மையானவன். இதையும் சொல்லுங்க. நான் முஸ்லீமா வாழ்றேனா என்னுடைய வாழ்க்கை என்பது, என்னுடைய மரணம் என்பது எல்லாம் இறைவனுக்காக இருக்க வேண்டும். சொற்பமான வாழ்க்கை தானே, குறிப்பிட்ட காலம் தானே இந்த உலகத்துல வாழ போறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் எப்படி செதுக்கி கொண்டிருக்கிறோம், எந்த வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்திற்காகவா, இறைவன் சொன்ன நாளை மறுமைக்காகவா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்த கடமைப்பட்டிருக்கிறோம். யோசிச்சு பார்க்கணும், எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹுடைய நபிகளாருக்கு நீ அதை சொல்லி காட்டுறான், நீங்கள் முஸ்லிமில் முதன்மையானவர், அப்படிப்பட்ட நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக நான் அர்ப்பணிக்கணும், என்னுடைய மொத்த மொத்த வாழ்க்கை மரணம் வரை எல்லாம் அல்லாஹ்விற்காக என்கிற அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. இது வெறுமனே அல்லாஹ்வுடைய நபிகளாருக்கு மட்டுமில்லை, எல்லா முஸ்லிம்களுக்கும் உரியது. எல்லா முஸ்லிம்களும் அப்படித்தான் வாழ வேண்டும். எல்லா முஸ்லிம்களும் தன்னுடைய வாழ்க்கை இறைவனுக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இஸ்லாத்திற்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் பல இடங்களில் பேசுறான். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இந்த உலகத்துல ஏதோ சும்மா வந்துட்டு போறதுக்காக படைக்கப்பட்டோம் அப்படிங்கிற சிந்தனை பல பேருக்கு வந்து விடுகிறது. அதனால தான் என்ன நினைக்கிறோம்னா, ஒன்னுத்துக்கும் தேராத ஒன்னுத்துக்கும் பெறாத இந்த உலகத்திற்காக வாழ ஆரம்பித்து விடுகிறோம். இந்த உலகம் உலகம் என்கிற துணியில் இந்த உலகம்தான் நிலையானது என்கிற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கேட்கிறான், அப்ப ஹசிபுத்தும், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா, நாம் அன்னமா ஹலக்கனாக்கும் அபசா, உங்களை வீணாக சும்மா படைச்சிட்டோம்னு நினைச்சிட்டீங்களா? இந்த உலகத்துல உங்களை படைச்சிருக்கக்கூடிய காரணம் என்பது, உங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய காரணம் என்பது ஒண்ணுத்துக்கும் கிடையாது, சும்மா உருவாக்கிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், நீங்கள் மீண்டும் என்னிடத்தில் வரமாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? என்னப்பா உலகம்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, உலகம்தான் நிலையானது என்கிற நிலையில் நீ செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாயே, மறுபடியும் என்கிட்ட வரமாட்டேன்னு நினைக்கிறியோ? உன்னுடைய இந்த உலக வாழ்வு எந்த உலகத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை திரட்டுகிறாயோ, எந்த வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொள்கிறாயோ, அது எல்லாம் இல்லாமல் நிர்கதியற்று நிற்கக்கூடிய ஒரு நாள் இல்லை என்று எண்ணிக்கொண்டாயா? அது வராதுன்னு நினைச்சுக்கிறியா? பெருசா படிக்கிற, பெருசா உலகத்துக்காக ஓடுற, பெரிய பெரிய உத்தியோகங்கள், பெரிய பெரிய படிப்புகள், உலகம் உலகம் என்று முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையை உலகத்திற்காக அர்ப்பணிக்கிறாயே, என்ற வரமாட்டேன்னு நினைக்கிறியா? எத்தனை வருஷம் வாழ்ந்துருவ? எத்தனை நாள் இந்த உலகத்தில் இருந்துருவ? எத்தனை வருடம் உன்னால் இருக்க முடியும்? அல்லாஹ் கேட்கிறான். என்கிட்ட வரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா நீ? ஒரு நாள் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுவதை பார்க்கிறோம். அப்ப நம்ம வீணா படைக்கப்படவில்லை, ஒரு நாளுக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நாளில் ஒவ்வொருவரும் ஒன்று திரட்டப்படுவோம். அப்படிப்பட்ட நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போறோம்? ஒரு 60 வருஷம் வாழ்ந்திருக்கிறோம், 70 வருடம் வாழ்ந்திருக்கிறோம், இந்த உலகத்தில் ஒரு 30 வருடம் வாழ்ந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்வை எப்படி கழித்தோம்? என்னுடைய வாழ்வு யாருக்காக இருந்தது? இஸ்லாத்துக்காக இருந்ததா? அல்லாஹ்வுக்காக இருந்ததா? என்னுடைய மரணம் வரை அல்லாஹ்வுக்காக வாழ்ந்திருக்கிறேனா? என்னுடைய மரணம் அல்லாஹ்வுடைய பாதையில் மரணித்திருக்கிறேனா? அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலுடைய செயல்பாடுகள் அமைத்துக் கொண்டு இறுதி வரை முஸ்லீமாக இருந்திருக்கிறேனா? யோசித்து பார்க்கணுமா இல்லையா? எதை எதையோ யோசிக்கிறோமே, எதை எதையோ சிந்திக்கிறோமே. அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோங்கப்பா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கோங்க. வல் தன்னுரு நஃப்சும் மா கத்தமத் லிகதின், உலகத்துல தான் தோன்றித்தனமா போயிட்டு இருக்கிறியே, உன்னுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, இறைவன் சொன்ன, இறைவனுடைய தூதர் சொன்ன பல்வேறு விதமான காரியங்களை மீறி சென்று கொண்டிருக்கிறாயே, நாளை மறுமை என்ற அந்த நாள் வந்துவிட்டால், திடீரென்று உன்னுடைய மரணம் வந்துவிட்டால், வாழ்ந்துகிட்டு இருக்கிற சுகமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வீடு இருக்குது, நல்ல விதமான பொருளாதாரம் இருக்கிறது, வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, நல்ல முறையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம், உலகத்தினுடைய எல்லா விதமான விஷயங்களையும் அடைந்து கொண்டிருக்கிறோம், சகலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீர்னு மரணம் வந்துட்டா, நாளை மறுமை என்கிற அந்த நிலை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்ய போறேன்? அல்லாஹ்வுக்கு பயந்துக்க. மறுபடியும் அல்லாஹ் சொல்றான், இத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு பயந்துகொள், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கொள். வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யற எல்லா காரியத்தையும் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? அல்லாஹ்வுக்காக இருக்குதா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நீ வாழ்கிறாயா? இஸ்லாத்திற்காக வாழ்கிறாயா? இந்த உலகம் உலகம் என்கிற துணியில் வாழ்கிறாயா? பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
உன்னை சும்மால விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக நீ ஒரு நாள் அல்லாஹ்வை அடைந்தே ஆக வேண்டும். ஒரு நாள் அந்த நிலையை நீ அடைந்தே தீர வேண்டும். அந்த நாள் வரும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பல இடங்களில் பேசுகிறான். உலகத்துக்காக அவ்வளவு விஷயத்தை சேர்த்து வைக்கிறோம்ல, பொருளாதாரம், ஆட்சி, அதிகாரம், பெரிய அளவுக்கு அந்தஸ்து எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம்ல. வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக், கெண்டை கால்கள் கெண்டை காலோடு பிணைந்து கொள்ளக்கூடிய அந்த நேரம் இருக்கிறதே, அந்த தருணம் இருக்கிறதே, மரணம் இருக்கிறதே, அந்த நேரத்தில் மலக்கு வந்து நிற்கக்கூடிய அந்த சமயத்தில் வக்கீல மன்ராக், இப்போ உன்னை மந்திரிச்சு விடுறவன் யாரா அல்லாஹ் கேட்கிறான். மலக்குமார்கள் அந்த இடத்துல கேட்பார்கள், இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை வைத்து உன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? இவ்வளவு பொருளாதாரம் சேர்த்தல்ல, உன் உயிரை உன்னால தப்பிக்க வைக்க முடியுமா? உன்னை இப்ப மந்திரிச்சு உன்னை காப்பாற்றக்கூடியவன் யார்? பல கோடிகளுக்கு அதிபதி. அவர் கண்ணசைத்தால் அவள் ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே நடக்கும். அந்த நேரம் வருகிற பொழுது கெண்டை கால்கள் கெண்டை கால்களை பிணைந்து கொள்கிற அந்த சமயம் வருகிற பொழுது, சக்கராத்துடைய அந்த மௌத்துடைய நிலை வருகிற பொழுது, நான் என்னுடைய ரப்பை சந்திக்க தயார் என்கிற நிலையில் இருப்போமா, அல்லது இந்த உலக வாழ்க்கையில் சரியான முறையில் நான் வாழவில்லையே என்கிற நிலையில் இருக்க போகிறோமா? அல்லாஹ் அடுத்த வசனத்துல பேசுறான். அல்லாஹ் கேட்கிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் கஞ்சிக்கோங்க, மறுமைக்காக வேண்டி நீங்கள் என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். வலா தகூனு கல்லதீன நசுல்லா, அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறார்களே அப்படிப்பட்டவர்களை போன்று ஆகிவிடாதீர்கள். இந்த மார்க்கத்தில் மார்க்கத்தை மறந்து, அல்லாஹ்வுடைய போதனைகளை மறந்து, இறைவனுடைய தூதர் நபிகளார் சொன்ன செய்திகளை மறந்து நீங்கள் வாழ்ந்து விடாதீர்கள். அது போன்றவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அப்படி ஆனால் ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், உங்களையும் அல்லாஹ் மறந்து விடுவான். உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், இவர்கள்தான் நஷ்டவாளிகள், இவர்கள்தான் ஃபாசிக்குகள், இவர்கள்தான் பாவிகள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட பாவியாக நம்முடைய வாழ்க்கையை வாழப் போகிறோமா? என் ரப்புக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழப்போகிறேன், முஸ்லீமாக வாழப்போகிறேன், என்னுடைய மரணம் வரை என்னுடைய செயல்பாடுகளை நான் அமைத்துக் கொள்வேன் என்கிற நிலையில் வாழப்போகிறோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல இடங்களில் பேசுகிறான். வஅபுத் ரப்பக் ஹத்தா யஅதியக்கல் யகீன், உன்னுடைய மரணம், உன்னுடைய முடிவு நாள் வருகிற வரை, உறுதியானது வருகிற வரை உன்னுடைய ரப்பை வணங்கி வழிபடு. அல்லாஹ் சொல்ற அடிப்படையில் வாழ், அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலுடைய செயல்பாடுகளை அமைத்துக்கொள், அதுதான் உனக்கு வெற்றியை பெற்றுத் தரும்.
கவனக்குறைவோடு அல்லாஹ்வை மறந்து நாம் வாழ்ந்து விடுவோம் என்றால் பாவிகளாக மாறி அல்லாஹ்வுடைய சிந்தனையற்று அல்லாஹ்வுடைய அச்சமற்று பல்வேறு விதமான பாவங்களில் முழுகி விடுவோம், தவறுகளில் முழுகி விடுவோம், நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். அப்படி ஆயிடக்கூடாது. இறுதி வரைக்கும், என்னுடைய மரணம் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நான் அல்லாஹுவை ரப்பை வணங்கி வழிபடக்கூடியவனாக இருப்பேன் என்கிற சிந்தனையோடு இருக்க வேண்டும். மூமின்களை பற்றி அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். மூமின்கள் அப்படிதான் இருப்பாங்க. இந்த உலகத்துக்காக வேண்டி வாழ மாட்டாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்வார்கள். இறைவனுடைய போதனைகளை கேட்டு அதன் அடிப்படையில் ஒவ்வொரு விதமான சுவடுகளையும் ஒவ்வொரு விதமான அங்கங்களையும் அசைவுகளையும் அமைத்துக் கொள்வார்கள். இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. மூமின்களாக இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பார்கள் என்றால் அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களிடத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வியாபாரத்தை, ஒரு பிசினஸை அல்லாஹ் பேசிவிட்டான். என்ன பிசினஸ் தெரியுமா? என்ன வாங்கிட்டான் தெரியுமா? சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிடத்தில் அவருடைய உயிர்களையும் உடைமைகளையும் அவருடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் வாங்கிவிட்டான். உலகத்துக்காக வேண்டி வாழ மாட்டாங்க. என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்விற்காக, என்னுடைய மரணம் வரை அதை நான் கடைபிடிப்பேன், என்னுடைய மரணமும் அல்லாஹ்விற்காக, இன்னும் அல்லாஹ்வுடைய பாதையில் என்கிற அடிப்படையில் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நேரத்துல அகழ் போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் சேர்ந்து மதினாவை சுற்றி மிகப்பெரிய ஒரு குழியை நோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குனா கஷ்டம், எந்த அளவுக்கு சிரமம்னா யோசிச்சு பாருங்க. நம்ம அப்படி சிரமப்படுறோமா? நம்ம அந்த மாதிரியான நிலையில் இருக்கிறோமான்னு யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு சிரமம் என்றால் சாப்பாடு இல்லை, உண்ண உணவு இல்லை. எந்த அளவுக்கு என்றால் அதை சஹாபி சொல்றாரு, நாங்க அங்க புற்பூண்டுகள் இருக்கும், அந்த புற்பூண்டுகளை சாப்பிட்டோம். ஏதாவது வாயில போடணும்ல, ஏதாவது நம்ம சாப்பிடணும்ல, உயிர் வாழணும்ல அப்படிங்கிறதுக்காக புற்பூண்டுகளை சாப்பிட்டோம். எலவு கமா தலவு ஷாத், ஒரு ஆடு எப்படி புழுக்கையை போடுமோ அதுபோன்று எங்களுடைய இயற்கை தேவைகளை நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டிருந்தோம். அது மாதிரி எங்களுடைய புல்லு சாப்பிட்டா எப்படி வரும், எப்படி நம்முடைய இயற்கை தேவைகள் அதை நிறைவேறும், யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி எங்களுடைய செயல்பாடு இருந்தது என்று சஹாபி சொல்கிறார். இன்னும் சில செய்திகள்ல வருகிறது, நாங்க அந்த கெட்டுப்போன கொழுப்புகள் அது மாதிரியான விஷயங்கள்லாம் இறைச்சிகள்லாம் அங்கங்க கிடக்கும் அந்த குப்பை தொட்டிகள்ல, அதை எடுத்து நாங்க புற்களோடு சேர்த்து சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை. சும்மா இருக்குன்னா ஓகே, குழி நோண்டணுமே, குழியை தோண்டணுமே, எவ்வளவு பெரிய சிரமம், எவ்வளவு பெரிய கடுமை. அப்பேற்பட்ட அந்த கடுமையான காரியத்தை செய்கிறார்கள். வயிறு பசியால துடிக்குது, கல்லை எடுத்து கட்டிக்கிட்டு அந்த குழியில இறங்கி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப ஒரு பாறை நெருக்கிடுகிறது, அந்த பாறையை உடைக்க முடியல சஹாபாக்களால். ரசூலுல்லாஹ் கூப்பிட்றான், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பாறை ஒன்று இருக்குது, அதை உடைக்க முடியல, எப்படியாவது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அப்ப நபிகளார் வருகிறார்கள். நபிகளார் அந்த பாறையில ஓங்கி அடிக்கிறாங்க சம்மட்டியால, அந்த பாறை உடைகிறது அப்படிங்கிற சம்பவம். அப்ப நபிகளாருடைய அந்த வயிற்றுல நாங்க ஒரு கல்லை கட்டி வச்சிருந்தோம், நபிகளார் இரண்டு கற்களை கட்டி வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு சிரமமான சூழ்நிலை என்பதை யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்குதா? அந்த சூழ்நிலையிலும் அந்த தருணத்திலும் அல்லாஹ் எங்களுடைய உயிர்களை, எங்களுடைய உடைமைகளை, பொருளாதாரங்களை சொர்க்கத்திற்கு பகரமாக விலை பேசிவிட்டான் என்கிற அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கை கிடையாது, மறுமைதான் வாழ்க்கை என்பதை எந்த அளவுக்கு அவர்கள் உள்ளத்தில் பதிய வைத்தார் என்றால், அவர்கள் சொல்கிறார்கள், கவி வழியில பாடுகிறார்கள், லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, மறுமை வாழ்க்கையை தவிர வேற வாழ்க்கை இல்லடா, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் கவி பாடிக்கொண்டே சென்றார்கள் அப்படிங்கிற செய்தி ரசூலுல்லாஹும் இதை சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. ஆனால் மறுமைக்காக வாழ வேண்டும், அதுதான் நிலையானது என்கிற நிலையில் வாழ வேண்டும். இறுதி வரை, மரணம் வரை அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். நபிமார்கள் அப்படித்தான் வலியுறுத்தினாங்க. ஒவ்வொரு நபியும் சொன்னார்களே, எல்லா நபிமார்களும் வலியுறுத்தினார்களே, அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் அவருடைய பிள்ளைகளிடத்தில் அதை வலியுறுத்தி சொன்னார்களே. நபி இப்ராஹிம் அவர்கள் அவருடைய பிள்ளை யாக்கூப் அவர்கள் அவங்க சொன்ன அந்த செய்திகள் அல்லாஹ் சொல்றான். வஸா பிஹா இப்ராஹிம் பனி, இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையிடத்தில் சொன்னார். யாக்கூப் அவர்களும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? யா புனைய, என்னுடைய அருமை மகனே, இன்னல்லாஹ இஸ்தஃபா லக்குமுத்தீன், உங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை தேர்வு செய்ய, உங்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த மார்க்கம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைச்சிடல, குறிப்பிட்ட மக்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், பேரருள் இது. அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ்வால் இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிச்சயமாக ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்கள் அல்லாத நிலையில் மரணித்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும். உங்களுடைய மரணமும் முஸ்லீமாக மரணமாக உங்களுடைய மரணம் இருக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் இப்ராஹிம் அவர்கள் அதே போன்ற அவருடைய பிள்ளை, அவருடைய பேரப்பிள்ளை யாக்கூப் அவர்கள் வசியத்து பண்ண அந்த செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அந்த செய்திகளை அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறார். நமக்கு அல்லாஹ்வுடைய நபிகளார் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்கிறான். நபிகளார் ஒவ்வொரு உரையிலும் இதை சொல்கிறார்கள். அப்ப நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். எந்த மாதிரி நம்ம போக வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் தீர்மானிக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய சொந்த கருத்தாக தான் சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு அழகான செய்தி, இதை சொல்லி இந்த உரையில முடித்துக் கொள்கிறோம். அவங்க சொல்றாங்க, இர்தஹலத்தி துன்யா முதுபிரத்தன், இந்த உலகம் நம்மளை பின்னோக்கி, நம்ம இந்த உலகத்திலிருந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
வர்த்தகலத்தில் ஆகிரத்து முக்பிலத்தன், மறுமை நம்மை முன்னோக்கி கொண்டிருக்கிறது. நம்ம இந்த துனியாவை விட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மறுமையை நோக்கி முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். வலாக்கின் என்றாலும் வாஹிதத்தின் மின் பனூன், ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு பிள்ளைகளாக ஆகிவிடுகிறார்கள். இந்த உலகத்துக்கும் சில பேர் பிள்ளைகள் ஆயிடுறாங்க, இன்னும் சில பேர் மறுமைக்கான பிள்ளைகளாக மறுமைக்குரியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபகூனு மின் அப்னாயில் ஆஹிரா, நீங்கள் இந்த உலகத்திற்குரியவர்களாக மாறிடாதீங்க, மறுமைக்குரிய பிள்ளைகளாக மறுமைக்குரியவர்களாக மாறிவிடுங்கள். மறுமைதான் நமக்குரியது என்கிற அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. வலா தக்கூனு மின் அப்னாய் துன்யா, இந்த உலகத்தினுடைய பிள்ளைகளாக உலகத்திற்குரியவர்களாக மாறிவிடாதீர்கள். இன்னல் யௌம், இன்றைய நாள் இருக்கிறதே இது அமலுன், நீங்கள் செயல்படுவதற்கு நீங்கள் அமல் செய்வதற்குரிய நாள். ஆனால் வலா ஹிசாப், இங்கே யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் தொழுவுல நிற்க வச்சு கேள்வி கேட்க போறது கிடையாது. ஏன் ஃபஜருக்கு வரல, நில்லு வெளியே நில்லு, கிளாஸ் ரூம்ல கேட்குறாங்களே அந்த கேள்விகள் கிடையாது. ஏன் ஜும்மாவுக்கு நேரம் கரெக்டாக வரல, வெளியே நில்லு, ஃபைன் போடு, எதுவும் கேள்வி எந்த விசாரணையும் இல்லை. ஆனால் அதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வகதன், இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அப்பொழுது ஹிசாபுன், விசாரணை மட்டும்தான். வலா அமலுன், எந்த விதமான அமல்களும் செய்ய முடியாது. அதனால இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் பண்படுத்திக் கொள்ளுங்கள். மறுமைக்குரிய வாழ்க்கையாக, இறைவனுக்குரிய வாழ்க்கையாக, இஸ்லாத்திற்குரிய வாழ்க்கையாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த மரணம் வரை உங்களுடைய செயல்பாடுகளை இதில் நீங்கள் சரியான முறையில் முஸ்லிமான உங்களுடைய செயல்பாடுகளாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த செய்தியில அவங்க சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். எனவே நம்முடைய செயல்பாடுகளை முஸ்லீமாக நம்ம வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை நம்ம மாற்ற வேண்டும். இது மாதிரி முஸ்லிம்களாகவே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எப்படியெல்லாம் இதற்கு முன்னதாக வாழ்ந்த நபிமார்கள், சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது, அவர்கள் மரணம் வரை அவர்கள் எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம் என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.